We think that we cannot give light to people only by if we preach.
நாம் பிரசங்கித்தால் மட்டுமே ஜனங்களுக்கு வெளிச்சம் கொடுக்க முடியும் என்று நாம் எண்ணுகிறோம்.
And the people who think like that sometimes preach for a long time and you don't get any light even after they preach a long time.
அப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் அநேக நேரம் நீண்ட நேரம் பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களும் வெளிச்சம் பெறுவதில்லை.
And there are some people who say, I don't have ability to preach, how can I ever be the light?
நான் பிரசங்கிக்கக்கூடிய திறமை எனக்கு இல்லையே, நான் எப்படி மனுஷருக்கு ஒளியாக இருக்க முடியும் என்று சிலர் எண்ணுகிறார்கள்.
You're not in the Old Testament.
நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே இல்லை.
You don't have to be like Moses or Jeremiah or Isaiah.
நீங்கள் மோசேயை போலவோ எரேமியா ஏசாயாவை போலவோ இருக்க தேவையில்லை.
Do you want to be like Jesus?
இயேசுவை போல இருக்க வேண்டுமா?
How was he for 30 years when he never preached even for 2 minutes in the synagogue?
தேவாலயத்தில் 2 நிமிஷம் கூட அவர் பிரசங்கிக்கவில்லை. எப்படி அவர் இருந்தார் ஒளியாய்?
Was he a light or not?
அவர் ஒளியாய் இருந்தாரா இல்லையா?
He was a burning, shining light in Nazareth, even though he never opened his mouth to preach any time.
ஒரு காலத்திலேயும் அந்த நாட்களிலே பிரசங்கிப்பதற்கு வாய் திறவாதிருந்தாலும் கூட அவர் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் வெளிச்சமாய் இருந்தார்.
See, most of you sitting here, I think out of 1,000 people,
இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய அநேகம் பேர், 1000 பேரிலே,
maybe about 25 or 30 of you will only ever stand in a pulpit.
இந்த 1000 பேரில் ஒருவேளை 20 அல்லது 25 பேர் தான் எப்பொழுதாவது இங்கே மேடையில் வந்து நிற்பீர்கள்.
The rest of you, you can't be a light.
மீதி பேர் நீங்கள் ஒளியா இருக்க முடியாதா?
Think of Jesus, how he was a light for 30 years without ever standing in the pulpit even once.
ஒரு முறை கூட மேடையில் நின்று பிரசங்கிக்காமல் அவர் ஒளியா இருந்தார். அதை எண்ணி பாருங்கள். இயேசுவை,
Meditate on him.
அவரை தியானியுங்கள்.
In the Old Testament, they meditated on the law of God.
பழைய உடன்படிக்கை காலத்திலே, பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர்கள் தேவனுடைய பிரமாணத்தை தியானித்தார்கள்.
Today, we meditate on Jesus.
இன்றைக்கு நாம் இயேசுவை தியானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
That is my testimony.
இதுதான் என்னுடைய சாட்சி.
For 45 years, I have meditated on the earthly life of Jesus.
45 ஆண்டுகளாக நான் இயேசுடைய பூமிக்குரிய வாழ்க்கையை தியானித்திருக்கிறேன்.
And I said, Lord, I want to live like that.
ஆண்டவரை, இது போல நான் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
How you lived on earth in Nazareth.
நாசரேத்திலே ஆண்டவரே, நீர் எப்படி வாழ்ந்தீர்?
How you submitted to Joseph and Mary.
எப்படி யோசேப்புக்கும் மரியாளுக்கும் நீர் அடங்கியிருந்தீர்?
They were not perfect, but the God said, the Father said, submit to them.
அவர்கள் பூரணவான்கள் அல்ல, ஆனால் அவர்களுக்கு அடங்கியீர் என்று சொல்லி பிதா சொன்னார் இயேசுவுக்கு.
So when I was about 21 years old, I used to go to an assembly where the elders were not very spiritual.
நான் 21 வயதாக இருக்கும் பொழுது ஒரு சபைக்கு சென்றிருந்தேன். அங்குள்ள சபை போதகர்கள் ஆவிக்குரியவர்களாக இல்லை.
They were 45, 50 years old.
அவர்களுக்கு 45-50 வயது இருக்கும்.
They were born again believers, but they were not very spiritual.
அவர்களும் மறுபடியும் பிறந்த விசுவாசிகள் தான். ஆனால் அவர்கள் ஆவிக்குரியவர்களாக இல்லை.
Messages were all boring.
அவர் கொடுக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் போரடிக்கக்கூடியதாக இருந்தது.
But then I thought of Jesus, how he submitted to Joseph and Mary, who were not perfect.
ஆனால் நான் அப்பொழுது இயேசுவை எண்ணி பார்த்தேன். பூர்ணவான்களாக இல்லாமல் இருந்தும் எப்படி இயேசு மரியாளுக்கும் யோசேப்புக்கும் அடங்கியிருந்தார்?
So I said, Lord, I will submit also.
ஆண்டவரே, நானும் அடங்கியிருப்பேன் என்று சொன்னேன்.
These people are all boring, but they are the elders in the church. I will submit to them.
இவர்கள் எல்லாரும் பேசும்பொழுது போரடிக்கிறது, ஆனாலும் இவர்கள் சபைக்கு மூப்பர்களாக இருக்கிறார்கள், நான் அவர்களுக்கு அடங்கியிருக்கிறேன் என்று சொன்னேன்.
And God blessed me because I took that spirit.
நான் அந்த ஆவியை எடுத்துக்கொண்டபடியினாலே தேவனை ஆசீர்வதித்திருக்கிறார்.
I looked at Jesus as my example.
நான் இயேசு கிறிஸ்துவை என்னுடைய மாதிரியாக காண்டிருக்கிறேன்.
Because I never found anybody in my church as an example.
என்னுடைய சபையில் இருக்கக்கூடிய யாரையும் நான் மாதிரியாக எடுக்கவில்லை.
You know, if you have somebody in your church as an example, you're really a blessed person.
உங்கள் சபையிலே நீங்கள் பின்பற்றுவதற்கு ஒரு மாதிரி இருக்கிறார் என்று சொன்னால் உண்மையாலுமே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
But most churches, you do not find a good example.
ஆனால் அநேக சபைகளிலே நல்ல மாதிரிகளை பார்ப்பதே கடினம்.
There are many people who can preach, but not many good examples.
பிரசங்கிக்கிறவர்கள் அநேகர் இருக்கலாம், ஆனால் நல்ல மாதிரிகள் இல்லை.
So I was in one of those churches where I could not find even one person to whom I could say, there is a man I can follow.
அப்படிப்பட்ட அநேக சபைகளிலே நான் இருந்திருக்கிறேன். ஆனால் அங்கேயும் கூட நான் பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர் கூட அங்கே சொல்வதற்கு இல்லை.
In my whole life in India, I think I met only one or two people I could really follow.
என்னுடைய இந்திய தேசத்திலே நான் வாழ்ந்த நாட்களிலே நான் பின்பற்றக்கூடிய மனிதர்கள் ஒரு சிலரை தான், ஒன்று இரண்டு பேரை தான் நான் பார்த்திருக்கிறேன்.
So I said, Lord, I don't find anybody whom I can follow.
அங்கு ஆண்டவரே, நான் பின்பற்றக்கூடிய நபர் யாருமே இல்லை ஆண்டவரே.
In my church, there is nobody.
என்னுடைய சபையில் யாரும் இல்லை ஆண்டவரே.
And Jesus said to me, then look at me.
இயேசு என்னிடத்தில் சொன்னார், என்னை நீ பார், என்னை பின்பற்று என்று சொன்னார்.
Make me your example.
என்னை உன்னுடைய மாதிரியாக வைத்துக்கொள் என்று சொன்னார்.
I was a young 21-year-old Christian.
நான் இளம் 21 வயது கிறிஸ்தவனாக இருந்தேன்.
And that became the motto of my life.
அதுவே என்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாய் மாறியது.
Looking unto Jesus.
இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டு, இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டு நீங்கள் ஓட்டத்தை பொறுமையோட ஓடுங்கள்.
Looking unto Jesus, I will run the race. And that is what I have tried to do all these years.
இவ்வளவு ஆண்டுகளாக இதைத்தான் நான் செய்ய முற்பட்டிருக்கிறேன்.
From that time, I have meditated on how Jesus lived.
அந்த நாளிலிருந்து இயேசு எப்படி வாழ்ந்தார் என்பதை நான் தியானித்திருக்கிறேன்.
When I'm tempted with some severe temptation,
நான் அதிகமான கொடூரமான சோதனைகள் மூலமாக சோதிக்கப்பட்ட பொழுது
I remember it is written in the Bible that he was also tempted like me.
என்னை போல அவரும் சோதிக்கப்பட்டார் என்று எழுதப்பட்ட அந்த வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது.
So, I imagine, how was Jesus tempted in Nazareth like this?
ஆகவே இது போல இயேசு எப்படி நாசரேத்தூரிலே சோதிக்கப்பட்டிருந்திருப்பார் என்று கற்பனை செய்து பார்க்கிறேன்.
That means right now what I'm facing some temptation,
இப்பொழுதே நான் என்ன சோதனை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனோ,
I say, Lord Jesus, you were also tempted with the same temptation in Nazareth.
ஆண்டவரே, நீரும் நாசரேத்தூரிலே இதே சோதனை சந்தித்தீரே ஆண்டவரே.
Hebrews 4:15 says that.
எபிரேயர் 4:15 அதை சொல்லுகிறது.
He was tempted in all points like me,
என்னை போல எல்லா விதத்திலும் அவர் சோதிக்கப்பட்டார், ஆனாலும் அவர் பாவம் செய்யாதவராயிருந்தார்.
but he did not sin. I say, Lord, I also don't want to sin.
ஆண்டவரே, நானும் பாவம் செய்ய விரும்பவில்லை.
So, when we see the life of Jesus, we see what light we must have.
இயேசுனுடைய அந்த ஒளியை பார்க்கும் பொழுது, அந்த ஜீவனை பார்க்கும் பொழுது எந்த ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிகிறோம்.
That life is my light,
அந்த ஜீவனை என்னுடைய ஒளியாக இருக்க வேண்டும்.
not some written word.
இது எழுதப்பட்ட சில வார்த்தைகள் அல்ல.
You know, there are many people who go to the written word
அநேகர் எழுதப்பட்ட வார்த்தைக்கு செல்கிறார்கள்.
and they will fight with other believers.
அவர்கள் மற்ற விசுவாசிகளோடு கூட சண்டை போடுவார்கள்.
And they will quote some scripture.
அதற்கு அந்த சண்டை நியாயப்படுத்த சில வசனத்தையும் சொல்லுவார்கள்.
You know, there's one group that has taken me to court in Bangalore.
பெங்களூரிலே ஒரு பிரிவினர் என்னை வழக்கு மன்றத்துக்கு இழுத்துச் சென்றார்கள்.
Religious people.
அவர்களும் மத சம்பந்தமான மக்கள் தான்.
They have got some scripture.
அவர்களுக்கும் வேறு வேத வசனம் இருக்கிறது.
When you go to scripture, you can do all types of wrong things and say, here is one scripture says I can do.
நீங்கள் தவறு செய்ய வேண்டும் என்றால் வேத வசனத்தை சொல்லிக்கொண்டே நீங்கள் தவறு செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் ஏதாவது ஒரு வசனம் உங்களுக்கு இருக்கும்.
If you look at Jesus, you cannot make that mistake.
ஆனால் இயேசுவை நீங்கள் பார்க்கும்பொழுது தவறை செய்ய முடியாது.
You look at Jesus.
இயேசுவை நோக்கி பாருங்கள்.
Did Jesus take anybody to court?
இயேசு யாரையாவது கோர்ட்டுக்கு இழுத்துச் சென்றாரா?
When they called him Prince of Devils, did he get angry and say, I'll take you to court and sue you for calling me Prince of Devils?
பிசாசுகளின் தலைவன் என்று சொன்ன உடனே அவர் உங்களை கோர்ட்டுக்கு இழுத்துச் செல்லுவேன் என்று சொல்லி அவர் சொன்னாரா?
See the difference between looking at Jesus and looking at the written word.
இயேசுவை நோக்கி பார்ப்பதற்கும் எழுதப்பட்ட வார்த்தையை பார்ப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள்.
If you look at the written word, you can go wrong.
நீங்கள் எழுதப்பட்ட வார்த்தையிலேயே நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தவறாய் போவதற்கு வாய்ப்பு உண்டு.
Because you will find some scripture to justify you even in taking a brother to court.
ஒரு சகோதரனை வழக்கு மன்றத்திற்கு இழுத்துச் செல்லுவதற்கு கூட நீங்கள் உங்கள் அதை நியாயப்படுத்த முடியாத ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க முடியும்.
You know, like for example, somebody quotes to you, it says in 1 Corinthians 6, you should not take your brother to court.
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் உன் சகோதரனை வழக்கு மன்றத்துக்கு இழுத்துச் செல்லக்கூடாது என்று சொல்லுகிறது ஒரு வசனம்.
But they'll say, he's not a brother, so I can take him to court.
அவருடைய சகோதரன் அல்ல, ஆகவே நான் அவரை கோர்ட்டுக்கு இழுத்துச் செல்லலாம்.
There is always an excuse.
ஆகவே இப்படி சாக்கு போக்கு சொல்வதற்கு எப்பொழுதுமே வழி உண்டு.
But when you look at Jesus,
ஆனால் இயேசுவை பார்க்கும் பொழுது
did he take anybody to court?
யாரையாவது அவர் வழக்கு மன்றத்துக்கு இழுத்துச் சென்றாரா?
Even the Pharisees?
பரிசேயர்களை வழக்கு மன்றத்துக்கு இழுத்துச் சென்றாரா?
I'm just giving you an example.
நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
The Christian world is full of people who quote verses to do wrong things.
தவறான காரியங்களை செய்வதற்கு வசனத்தை கோடிட்டு காண்பிக்கிறவர்களாலேயே கிறிஸ்தவம் நிறைந்து காணப்படுகிறது.
That is why I say it's a dangerous thing to just get light from Scripture.
ஆகவே தான் வெறும் வேத வசனத்திலிருந்தே வெளிச்சத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது ஆபத்தான காரியம்.
Look at all the denominations in Christianity.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே காணப்படுகிற எத்தனையோ சபை பிரிவுகளை நோக்கி பாருங்கள்.
You know, for example, now our sisters all cover their heads.
இப்போது பாருங்கள், நம்முடைய சகோதரிகள் எல்லாரும் முக்காடு போட்டிருக்கிறார்கள்.
But you go to America,
அமெரிக்காவுக்கு போய் பாருங்கள்,
those sisters don't cover their heads.
அவர்களெல்லாம் முக்காடு போடுவதில்லை.
Why is that?
ஏன்?
They've got the same Bible, you got the same Bible.
அவர்களுக்கும் இதே வேதம் தான், உங்களுக்கும் இதே வேதம் தான்.
You read in 1 Corinthians 11
நீங்கள் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறீர்கள்.
that if a woman, verse 5, has her head uncovered while praying, she disgraces her head.
5ஆம் வசனம், ஜெபம் பண்ணுகிற பொழுது ஒரு ஸ்திரீ தன் தலையை முக்காடிட்டுக் கொள்ளாமல் இருந்தால் அது கனவீனத்தை உண்டாக்குகிறாள், தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள்.
And verse 6, if she does not cover her head, she must shave off her head.
முக்காடிட்டுக் கொள்ளாவிட்டால் தலைமயிரையும் கத்தரித்து போட கடவள்.
Shave off all her hair. But they say in America, see, it says here in verse 15
ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? 15ஆம் வசனத்தை பாருங்க. அங்க என்ன சொல்லுதுன்னா,
that the woman's long hair is her covering. So she does, that is her cover, that is her covering.
ஸ்திரீ தன் மயிரை நீளமாய் வளர்க்கிறதுனால தான் அவளுக்கு முக்காடை போல இருக்கிறது, தலைமயிர் அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே என்று 15ஆம் வசனத்தை சொல்லுகிறார்கள்.
Now, some of you who are tired of covering your head, you got a verse now. You can go without covering.
ஆகவே முக்காடு போட்டு போட்டு எனக்கு போர் அடித்து விட்டது என்று சொல்லுகிறவர்களுக்கு ஒரு வசனம் இங்கே இருக்கிறது.
You can get anything from Scripture.
எந்த காரியத்தை வேண்டுமானாலும் நீங்கள் அதற்கு ஒரு வேத வசனம் உங்களுக்கு கிடைக்கும்.
People will find all types of things in Scripture.
வேதத்திலே எல்லா விதமான காரியங்களும் நீங்கள் பார்க்கலாம்.
There was one Christian in a communist country
ஒரு கம்யூனிஸ்ட் நாட்டில் ஒரு கிறிஸ்தவன் இருந்தான்.
fighting against the government.
அவர் அரசாங்கத்துக்கு விரோதமாக போராடி கொண்டிருந்தார்.
He was a Christian.
அவர் ஒரு கிறிஸ்தவர்.
So somebody said, how you are fighting against the government? Jesus never fought against the Romans.
இயேசு ஒரு காலம் ரோமருக்கு எதிராக போரிடவில்லையே, நீங்கள் ஏன் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுகிறீர்கள் என்று கேட்டார்கள்.
He said, Jesus said, give to Caesar what is Caesar's.
ராயனுக்குரியதை ராயனுக்கு கொடுங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார்.
What he meant was, Caesar deserves a kick. Give him a kick.
அவர் என்ன சொன்னார்னா, ராயனுக்கு உதைதான் தேவைப்படுகிறது, ஆகவே உதையை கொடுங்கள் என்று சொன்னாராம்.
See, he's got scripture for that.
ஆகவே அவருக்கு ஒரு வார்த்தை கிடைத்திருக்கிறது,
Give to Caesar what is Caesar's.
ராயனுக்குடையதை ராயனுக்கு கொடுங்கள்.
We had a big politician in India
இந்தியாவில் ஒரு பெரிய அரசியல்வாதி இருந்தார் அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக.
many years ago who used to drink one glass of his own urine every morning.
ஒவ்வொரு நாள் காலையிலும் தன்னுடைய சிறுநீரையே அவர் குடிப்பாராம். ஒரு பாட்டில், ஒரு டம்ளர்.
Collect one glass and drink it.
காலையிலே அவருடைய சிறுநீரை ஒரு டம்ளரில் எடுத்து அதை குடிப்பாராம்.
So that was some type of yoga or something. I don't know what he was doing.
அவர் அதை ஒரு யோகாவோ ஏதோ ஒரு ஆசனாவோ என்று சொன்னார், என்ன என்று தெரியவில்லை.
So one English journalist came and asked him,
ஆகவே ஒரு ஆங்கில பத்திரிகையாளர் வந்து இவரிடத்திலே நேர்காணல் செய்தாராம்.
why you drink your own urine every morning?
ஏன் உங்களுடைய சொந்த சிறுநீரை நீங்களே குடிக்கிறீர்கள் என்று கேட்டாராம்.
He said, because it is written in your Bible that I must do that.
உங்களுடைய வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, ஆகவே நான் அதை செய்ய வேண்டும் என்று சொன்னாராம்.
That man was surprised. Where is it written in the Bible you must drink?
ஆச்சா, பைபிள் எப்படி எழுதியிருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டாராம்.
And this politician, he knew it.
இந்த அரசியல்வாதிக்கு அது தெரிகிறது இந்த வசனம்.
He said, you turn to Proverbs chapter 5.
நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
See how you're all eager to find out this verse. <laughs>
எவ்வளவு உற்சாகமா இந்த வேத வசனத்தை எடுத்து படிக்கணும்னு ரொம்ப உற்சாகமா இருக்கீங்க.
Proverbs chapter 5
நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம்
and verse 15.
15ஆம் வசனம்.
Drink water from your own cistern.
உன் கிணற்றில் உள்ள தண்ணீரை நீ பானம் பண்ணு.
That doesn't mean in your well, inside your body. <laughs>
அந்த கிணறு உன்னுடைய சரீரத்திலே இருக்கிறது, அந்த கிணத்தில் இருக்கிற தண்ணியை குடி.
So he said, that is what I'm doing.
இதைத்தான் நான் செய்கிறேன் என்று அந்த அரசியல்வாதி சொன்னாராம்.
You can prove anything from the Bible.
ஆகவே எந்த காரியத்தை வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொண்டு அதுக்கு ஒரு வசனத்தை நீங்கள் நியாயப்படுத்தி சொல்லலாம்.
I was in Northeast India many years ago preaching the Word of God.
அநேக ஆண்டுகளுக்கு பதிலாக முன்பாக நான் வடகிழக்கு இந்தியாவிலே நான் இருந்தேன்.
And there was one of these fellows chewing this pan.
அங்கே பாக்கை மென்று கொண்டே ஒருத்தர் இருந்தாராம்.
His mouth all red.
வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே இருக்க வரும்.
Now, I knew a little bit of medicine that people who eat this, they get sometimes cancer in the stomach, in the mouth.
இந்த வெத்தலை பாக்கை போடுகிறவர்களுக்கு சில சமயத்திலே வாயிலே தொண்டையிலே புற்றுவியாதி வரும் என்று நான் விஞ்ஞானத்திலே படித்திருக்கிறேன்.
So I told him, see, you're a Christian.
ஆகவே நான் அவரிடத்திலே சொன்னேன், நீர் ஒரு கிறிஸ்தவர்,
You should not eat all this.
நீங்க போய் இதெல்லாம் சாப்பிடலாமா?
And he said, do you know what the Bible says?
அவர் சொன்னார், வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா?
He says, I'll show you <laughs> from the Bible. <laughs> He says, it says in 1 Timothy 4
1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம்
and verse 4
4ஆம் வசனம்,
and 5. Everything created by God is good, nothing to be rejected if it is received with gratitude, for it is sanctified by means of word of God and prayer.
தேவன் படைத்ததெல்லாம் நல்லதாயிருக்கிறது, ஸ்தோத்திரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும்.
And not only that, he says, the Holy Spirit says, verse 1, that in the last days some people like you will come and teaching all types of wrong things that we should not do that.
அது மட்டுமல்ல,
<laughs>
உங்களைப் போல சிலர் கடைசி நாட்களிலே வந்து இந்த தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லுவார்கள், அதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள் என்று சொன்னார்.
Oh, so now I am the guilty one. <laughs>
இப்போ நான் தான் குற்றவாளி.
I was amazed how they use the Bible for so many.
வேதத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாள் என்று பார்க்கும்பொழுது ஆச்சரியப்படுகிறேன்.
So, with this verse, you can drink, you can smoke, you can take drugs, you can do anything you like, all created by God.
ஆகவே இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீங்கள் குடிக்கலாம், நீங்கள் புகைப்பிடிக்கலாம், நீங்கள் கஞ்சா போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எல்லாம் சுத்தமாக்கப்பட்டுவிடும்.
So when you look at the Word of God and you think you're getting light, you can go astray.
ஆகவே தேவனுடைய வார்த்தையை படித்து விட்டு எனக்கு வெளிச்சம் கிடைக்கிறது என்று நீங்கள் எண்ணினால் நீங்கள் வழி தவறி போய்விட முடியும்.
You look at Jesus.
ஆனால் இயேசுவை நோக்கி பாருங்கள்.
Can you imagine Jesus chewing pan and with his mouth all red like that? I cannot <laughs> imagine that.
இயேசு எப்ப பார்த்தாலும் வெத்தலை பாக்க போட்டுட்டு அப்படியே துப்பிட்டு அப்படியே இருந்திருப்பாரா? கற்பனை செய்து பார்க்க முடியுமா?
So I get light by looking at Jesus, not by looking at Scripture.
ஆகவே இயேசுவை பார்க்கும் பொழுது எனக்கு வெளிச்சம் கிடைக்கிறது, வசனத்தை பார்க்கும் பொழுது அல்ல.
So I tell people, people say, where does it say in the Bible you cannot see cinema or television?
Cinema பார்க்க உடன் பைபிள் எங்க போட்டிருக்கு, டிவி பார்க்க உடன் பைபிள் எங்க போட்டிருக்கு என்று கேட்கிறார்கள்.
There's no verse like that.
அப்படி வசனமே இல்லை.
I say, I don't look at the written word.
நான் எழுதப்பட்ட வார்த்தையை பார்க்கவில்லை,
I'm looking at the living word.
நான் வாழுகிற உயிரோடு இருக்கக்கூடிய ஜீவனுள்ள வார்த்தையை பார்க்கிறேன்.
For example, some filthy cinema is there on the television.
இப்பொழுது டிவியிலே ஒரு அசுத்தமான சினிமா காட்சி ஓடிக்கொண்டிருக்கிறது.
And if Jesus is sitting here, can I tell him, Lord, you must see this.
இயேசு என் பக்கம் உட்கார்ந்திருந்தால்,
This is really,
ஆண்டவரே இங்க பாருங்க, இந்த சீனை பாருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியுமா?
this latest movie that has come out now, you must see.
இப்பதான் ரிலீஸ் ஆன படம், ஆண்டவரே நீங்க பாருங்க என்று சொல்ல முடியுமா?
And you think Jesus is very excited and saying yes. <laughs>
இயேசும் பரவசம் அடைந்து அப்படியே பார்த்து கொண்டே இருப்பார் நினைக்கிறீர்களா?
No.
இல்லை, இல்லை, இல்லை.
He will get up and go.
அவர் எழுந்து போய்விடுவார்.
And if he gets up and goes, I'm also going to get up and go.
அவர் எழுந்து போய்விடுவார் என்று சொன்னால் நானும் எழுந்து போய்விடுவேன்.
So everything in your life, it's very easy to find out the answer if you look at Jesus.
ஆகவே இயேசுவை மட்டும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் உள்ள எல்லா கேள்விகளுக்கும் பதிலை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது.